துளாராசிக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரக்கு இந்த sani peyarchi, ragu kethu peyarchi, குரு பெயர்ச்சி எவ்வாறு? சித்திரை 3, 4 பாதம் உடையவர்களும், சுவாதி 1, 2, 3, 4 பாதம் உடையவர்களும், விசாகம் 1, 2, 3 பாதம் உடையவர்கள் துளாராசியில் வராங்க. இவங்களுக்கு என்ன ப்ரோக்ராம்? சித்திரை நட்சத்திரக்கார் யோகம் தரக்கூடிய காலம் என்றே சொல்லுவோம். sani peyarchi ஆகட்டும், குரு பெயர்ச்சி மார்ச் 29 sani peyarchi, குரு பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதி, ragu kethu peyarchi மே மாதம் 18ஆம் தேதி. வாழ்க்கையில் நீங்கள் இனிமேல் இழந்ததை அனைத்தும் அடித்தளத்திலிருந்து வெளியே வந்துருங்க ஐயா. சித்திரை நட்சத்திரக்காரர் தொட்டதெல்லாம் வெற்றி, தொடுவதெல்லாம் வெற்றி போங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனையில் என்னென்ன பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிங்களோ அதில் எல்லாத்துலேயும் நீங்கள் பெரிய லெவலில் வரவதும், எதிரிகள் உன்னை கண்டால் அஞ்சும் போலும், இனிமேல் தொட்டாவே உங்களை கொண்டாவே ரொம்ப சிக்கலை ஏற்படுத்தும் சாமி, அந்தளவுக்கு நம்மளுக்கு ப்ரோக்ராம் பண்ணிவிடுவாங்க. தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை சுவாதி நட்சத்திரக்காரர்கள். விசாகம் இருக்கின்ற பிரச்சனையிலேருந்து நீங்கள் விட்டுட்டு வெளியே வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க, முழுமை பெறும், வேலை அமைப்பில் நன்றாக இருக்கும். சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இது வரைக்கும் தடையாக இருந்ததோ அந்த தடையான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லும். ஐயா இது வரைக்கும் படியே சொல்லுவாங்க, ஒரு படி கூட என்னால் ஏற முடியல சுவாமி, நான் வைக்கிற அடியெல்லாம் மொத்தமே கீழ்மட்டத்துக்கு என்னை சென்று தான் தள்ளி செஞ்சு தான் மொத்தமே, என் ப்ரோக்ராம்ஸ் ஒன்று கூட சரியில்லை சுவாமி அப்படின்னு நினைக்கிற அனைவருக்கும் துளாராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையின் முதல் வெளிச்சமே இப்போ தான் காட்ட போகிறோம். ஐயா லிஃப்ட்டு கொண்டு தூக்கின்னு வந்துடுவாங்க, கவலையே படாதீங்க. இறைவன் இது வரைக்கும் நீங்கள் அடிமட்டத்துக்கு போனதில் எந்த படியும் தேவையில்லை, எது இறைவனே லிஃப்டாக தூக்கி வந்து மேலே உட்கார வச்சுருவான். நல்லது நடக்கின்ற sani peyarchi, ragu kethu peyarchi, குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைத்து தரும். திருமண தோஷம், குழந்தை பேர் எல்லாமே சித்திக்கின்ற ஆண்டாகும். வீடு, நிலபலம் சேர்க்கை, இழந்தது அனைத்தும் மீட்டெடுக்கலாம். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். துளாராசிக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரக்கு இந்த sani peyarchi, ragu kethu peyarchi, குரு பெயர்ச்சி எவ்வாறு? சித்திரை 3, 4 பாதம் உடையவர்களும், சுவாதி 1, 2, 3, 4 பாதம் உடையவர்களும், விசாகம் 1, 2, 3 பாதம் உடையவர்கள் துளாராசியில் வராங்க. இவங்களுக்கு என்ன ப்ரோக்ராம்? சித்திரை நட்சத்திரக்கார் யோகம் தரக்கூடிய காலம் என்றே சொல்லுவோம். sani peyarchi ஆகட்டும், குரு பெயர்ச்சி மார்ச் 29 sani peyarchi, குரு பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதி, ragu kethu peyarchi மே மாதம் 18ஆம் தேதி. வாழ்க்கையில் நீங்கள் இனிமேல் இழந்ததை அனைத்தும் அடித்தளத்திலிருந்து வெளியே வந்துருங்க ஐயா. சித்திரை நட்சத்திரக்காரர் தொட்டதெல்லாம் வெற்றி, தொடுவதெல்லாம் வெற்றி போங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனையில் என்னென்ன பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிங்களோ அதில் எல்லாத்துலேயும் நீங்கள் பெரிய லெவலில் வரவதும், எதிரிகள் உன்னை கண்டால் அஞ்சும் போலும், இனிமேல் தொட்டாவே உங்களை கொண்டாவே ரொம்ப சிக்கலை ஏற்படுத்தும் சாமி, அந்தளவுக்கு நம்மளுக்கு ப்ரோக்ராம் பண்ணிவிடுவாங்க. தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை சுவாதி நட்சத்திரக்காரர்கள். விசாகம் இருக்கின்ற பிரச்சனையிலேருந்து நீங்கள் விட்டுட்டு வெளியே வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க, முழுமை பெறும், வேலை அமைப்பில் நன்றாக இருக்கும். சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இது வரைக்கும் தடையாக இருந்ததோ அந்த தடையான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லும்.
ஐயா இது வரைக்கும் படியே சொல்லுவாங்க, ஒரு படி கூட என்னால் ஏற முடியல சுவாமி, நான் வைக்கிற அடியெல்லாம் மொத்தமே கீழ்மட்டத்துக்கு என்னை சென்று தான் தள்ளி செஞ்சு தான் மொத்தமே, என் ப்ரோக்ராம்ஸ் ஒன்று கூட சரியில்லை சுவாமி அப்படின்னு நினைக்கிற அனைவருக்கும் துளாராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையின் முதல் வெளிச்சமே இப்போ தான் காட்ட போகிறோம். ஐயா லிஃப்ட்டு கொண்டு தூக்கின்னு வந்துடுவாங்க, கவலையே படாதீங்க. இறைவன் இது வரைக்கும் நீங்கள் அடிமட்டத்துக்கு போனதில் எந்த படியும் தேவையில்லை, எது இறைவனே லிஃப்டாக தூக்கி வந்து மேலே உட்கார வச்சுருவான். நல்லது நடக்கின்ற sani peyarchi, ragu kethu peyarchi, குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைத்து தரும். திருமண தோஷம், குழந்தை பேறு எல்லாமே சித்திக்கின்ற ஆண்டாகும். வீடு, நிலபலம், சேர்க்கை இழந்தது அனைத்தும் மீட்டெடுக்கலாம். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.